அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது துலா ராசி. நம்ம ஒவ்வொருத்தருமே பொதுவாக ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன நினைப்போம் அப்படின்னா, இந்த நாள் எப்படி இருக்கும், இந்த நாள் நமக்கு நல்ல நாளாக இருக்கா, அல்லது இந்த வாரம் நமக்கு நல்ல வாரமாக இருக்கா, ஒவ்வொரு இந்த மாதம் நமக்கு நல்லது இருக்கா, கிரக நிலை நமக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு தான் ஒவ்வொருத்தருமே நம்ம இந்த ராசி பலன் பார்க்கக்குள்ளே யோசிப்போம். இது உண்மைதாங்க. இந்த மாதிரி தானே யோசிப்போம். நம்ம இந்த மாதிரி யோசித்து இதற்கேற்ற, அதாவது நமக்கு கிரகநிலை நல்லா சாதகமாக இருந்தது, பிரச்சனை இல்லை அப்படின்னா ஓரளவுக்கு நிம்மதியாக இருப்போம். அதே மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அது ஒரு பக்கம் மறாண்டிகிட்டே இருக்கும். ஏன் இது மாதிரி பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டாங்களே, அதனால தான் அப்படி நடக்குன்னு. எப்பவுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். பாசிட்டிவாக திங்க் பண்ணீங்க அப்படின்னாவே நிச்சயமாக நம்மளுடைய எதிர்காலம் ரொம்ப பிரகாசமாக தான் இருக்கும். வாங்க நம்மளுடைய துண துலா ராசிக்காரர்களுடைய குண அதிசயம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய துலா ராசிக்காரங்க அன்பு பாசத்துடன் பழகக்கூடியவங்க. அதே மாதிரி யாராவது யார்கிட்டயாவது போய் புதிதாக ஒருத்தர்கிட்ட பழகிறது பேசுகிறது அப்படிங்கிறது எல்லாருமே தயங்கி நிற்கிற நேரத்தில் நம்ம துலா ராசிக்காரங்க இங்கே போய் தோள் மேலே தோள் போட்டுட்டு கை போட்டுட்டு அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டே வருவாங்க. அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக அவங்க போய் அடுத்தவங்கக்கிட்ட மிங்கிள் ஆயிடுவாங்க. அதே மாதிரி இவங்க உங்களுக்கு இவங்க வந்து யாரிடமே நம்பிக்கை கொஞ்சம் இல்லாதவங்க மாதிரியே ஒரு இருப்பாங்க. துலா ராசிக்காரங்க அதிக புத்திசாலியாகவும் பெரும்பாலும் இருப்பாங்க. எப்போதுமே மகிழ்ச்சியான மனநிலை இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அனைவரையுமே கவர்ந்து இழுக்கும் ஒரு தோற்றம் நம்மளுடைய துலா ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே இருக்கும். இவங்க யார் என்ன சொன்னாலும் சரிங்க, நம்புகிற மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு நம்பிக்கைக்கு உரியவங்களாக நம்மளுடைய துலா ராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. இவங்களுடைய வேலையில் பார்த்தீங்க அப்படின்னா உயர் பதவி அடையிறதுக்கு கடுமையாக உழைப்பாங்க. அதே மாதிரி எல்லா இடத்துலையுமே சீர்தூக்கி பார்ப்பாங்க. இதில் எந்த அளவுக்கு நல்லது இருக்குது, எந்த அளவுக்கு கெட்டது இருக்குது அப்படிங்கிறத ஓரளவுக்கு சீர்தூக்கி பார்ப்பாங்க. அப்படி பார்த்துட்டாங்க அப்படின்னா இதுதான் கரெக்டான பாதை அப்படின்னு அவங்க சூஸ் பண்ணி அந்த வழியில் தான் போவாங்க. யார் என்ன சொன்னாலும் சரிங்க, அவங்களுடைய முடிவை எப்பவும் மாற்றிக்க மாட்டாங்க. அவங்களுடைய குறிக்கோளை எட்டுறதுக்காக அவங்க அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் போவாங்க. அதே மாதிரி மற்றவங்களையும் நீங்கள் இந்த மாதிரி போங்க அப்படிங்கிற மாதிரி கைட் பண்ணவும் நம்மளுடைய துளாராசிக்காரங்க பெரும்பாலும் சொல்லுவாங்க. அப்படி சொல்லாத சொன்னாலும் அவங்க கேட்காத பட்சத்தில் அதை விட்டுருவாங்க. அது அப்படி சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணுவாங்க. அவங்க புரியலை அப்படிங்கிறதுனால பயங்கரமாக கோவப்பட்டு அடித்தாவது நீ இந்த மாதிரி வழியில் போடா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இருந்தாலும் இதுதான் கரெக்டான பாதை அப்படிங்கிறத ஓரளவுக்கு தீர்மானித்து அந்த வழியில் நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க நம்மளுடைய துலா ராசிக்காரங்க. சின்ன விஷயங்களை கூட பெரிதாக நினைக்கக்கூடியங்க. அதே மாதிரி இவங்களுக்கு கோபம் அப்படின்னு பார்த்தா எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா கரெக்டாக நடக்காத பட்சத்தில் அடித்தாவது நீ இந்த பக்கம் தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி கைட் பண்ணக்கூடியங்க. துலா ராசிக்காரங்க நேர்மையையும் நீதியையும் தன் உயிர் மூச்சாக கொண்டு வாழ்பவர்கள் தான் நம்மளுடைய துலா ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட துலா ராசிக்காரர்களுக்கு அடுத்த வருகின்ற பதினைந்து நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் விளக்கமாக பார்க்கலாம் வாங்க.
அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துலா ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துலா ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். ஜூலை மாத கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் மிதுன ராசியில் இருக்கிறார், செவ்வாய் மேச ராசியில் இருக்கிறார், புதன் கடக ராசியில் இருக்கிறார், ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறது, சுக்கிரன் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார். ஜூலை ஏழாம் தேதி கடகத்திற்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். கும்பத்தில் சனி பகவான் சனி பகவான் அதே மாதிரி கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். மீனத்தில் ராகும் கன்னியில கேது என கிரக நிலைகள் அடுத்த பதினைந்து நாட்களுமே இருக்குது. வேறு கிரகநிலை மாற்றம் எதுவும் இல்லை. இதனால் நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய துலா ராசிக்காரங்க எப்பவுமே தர்மம் அதர்மங்களுக்கு ஏற்ப பலன்களை அள்ளித்தரும் சுக்கிரனை அதிபதியாக கொண்டவங்க தான் நம்மளுடைய துலா ராசிக்காரங்க. அதே மாதிரி சுக்கிர பகவான் நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு அதிபதியாக இருக்கிறத இருக்கிறதுனாலேயே இவங்களுக்கு சுக்கிர தசை தான். அதாவது எப்பவுமே கடினமான உழைப்பால் முன்னேறக்கூடிய ஒரு ராசியாகவும் நம்மளுடைய துலா ராசிக்காரங்க இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களுடைய முயற்சி அவங்களுடைய பாதையே வேறு மாதிரி இருக்கும். மற்றவங்கெல்லாம் ஒரு பாதையில் போகிறாங்க அப்படின்னா நம்மளுடைய துலா ராசிக்காரங்க இதுதான் கரெக்டு, இந்த பாதையில் போனால் நிச்சயம் நம்ம வெற்றியை பெற்றலாம் அப்படின்னு ஒரு பாதையை வகுத்திருப்பாங்க. அந்த பாதையில் அவங்க போகிறதுனால நிச்சயமாக சீக்கிரமாக அவங்க வெற்றி பெறுவாங்க. அவங்களுடைய பாதை எப்போவுமே ஒரு நேர்மையாகவும் நீதி தவறாமலும் தான் இருக்கும். அந்த பாதையில் போகிறதுனால அவங்க சீக்கிரமாக அந்த வெற்றி கனியை அடைந்துருவாங்க. அதேமாதிரி நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு இந்த கிரக நிலை எப்படி இருக்குது அப்படின்னா சூரியன் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அசத்தலாக பேசுவீங்க. அசத்தலாக பேசுறதுனால அனைவருடைய மனதையும் கொள்ளையடிக்கிற மாதிரி அடிப்பீங்க. அப்படி கொள்ளையடிக்கிறதுனால நிறைய நல்ல பலன்கள் நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. மலை மலைன்னு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்க போகுது. அதேமாதிரி சின்ன வியாபாரிகள் கூட நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. இப்படி நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைக்கிறதுனால உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு கணிசமான லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சந்திரனின் இடப்பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் நிறைய வெற்றிகள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. நிறைய விஷயத்தில் நீங்கள் கலந்துக்குவீங்க. நிறைய க விஷயத்தில் கலந்துக்கிறதுனாலேயே உங்களுக்கு பொறுமை, எந்த நுணுக்கம், இது எல்லாமே நிறைய தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. இந்த தெரிஞ்சு வைக்கிறதுனாலேயே என்னமோ உங்களுக்கு நிறைய வெற்றிகள் இனி கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். நிதானமாக செயல்படுறதுனால உங்களுக்கு சொத்து சம்பந்தமான வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமான ஒரு பேச்சுவார்த்தை நடக்க போகுது. செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கிறார். இதனால் மனம் விட்டு பேசி உங்களுடைய குடும்ப பிரச்சனையை நீங்கள் தீர்ப்பீங்க. இதுனா வரைக்கும் உங்களுடைய குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் சின்ன சின்ன சலசலப்பும் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய போகுது. நீதிமன்ற கதவை திறந்த மாதிரி நீங்கள் போய் அதை தட்டி எழுப்பி இதுதான் கரெக்டு, இந்த பாதையில் தான் நீங்கள் கரெக்டாக நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய வீட்டில் இருக்கிற அந்த பிரச்சனையை நீங்கள் சரி செய்ய போகிறீங்க. இதனால் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் இனி அதிகரிக்க போகுது. புதன் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். பிள்ளைகளால் பெற்றோருக்கு பெருமை கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் அடுத்த பதினைந்து நாட்களும் உங்களை அமைந்திருக்கு. இதனால் உங்களுடைய பிள்ளைகள் மூலிமா உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் இனி உயரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். அதேமாதிரி வியாபாரத்தில் ஒரு புது நுணுக்கத்தை நீங்கள் பயன்படுத்துவீங்க. அதனாலேயும் உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. குரு எட்டாம் இடத்துல இருக்கிறார். பொறுமைக்காரகர் குரு யாரு? பொறுமைக்காரகர். வியாபாரத்தில் முட்டுக்கட்டையாக இருந்தது எல்லாமே நீங்கள் தகர்த்து எறிய போகிறீங்க. அதனாலேயே உங்களுடைய வியாபாரத்தில் இருந்த தடையெல்லாம் நீங்கள் நீக்கிறதுனால நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இனி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றியை தான் சந்திக்க போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். இதுநாள் வரையிலும் இருந்த பிரச்சனைகளும் குறைய போகுது. சுக்கிரன் ஒன்பது மற்றும் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். கலைநயத்தோடு எல்லா இடத்துலையும் நீங்கள் செயல்படுவீங்க. எந்த காரியத்திலையுமே ஒரு கலைநயம் இருக்குங்க. அந்த கலைநயம் இருக்கிறதுனாலே உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். தொழிலெல்லாம் நீங்கள் ஒரு புது விதமான நுணுக்கத்தை யூஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த புது விதமான நுணுக்கம் மற்றவர்களுக்கு ரொம்ப பிடித்த மாதிரி இருக்கும். அதனாலேயே நிறைய வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வரப்போகிறாங்க. அதனாலேயே உங்களுடைய தொழிலும் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரப்போகுது. சனி ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். எதுலையுமே வெற்றி கிடைக்க போகுது. வீர முழக்கம் இட போகிறீங்க நம்மளுடைய துளாராசிக்காரங்க. ராகு ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஆன்மீக பயணம் எங்கேயாவது செல்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதே மாதிரி கேது பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். கேட்ட இடத்துல தடையில்லாமல் பணம் கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த டைமில் உங்களுக்கு பணம் கடன் வாங்குறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இல்லை. இருந்தாலும் நீங்கள் யார்கிட்டயாவது போய் உதவின்னு கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஐந்து மற்றும் ஆறாம் தேதியில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். இந்த சந்திராஷ்டம நாட்களில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி புதிதாக ஏதாவது தொழில் தொடங்குற மாதிரியோ, வியாபாரத்தை விரிவுபடுத்துகிற மாதிரியோ, புதிதாக எங்கேயாவது அந்த வீடு கட்டுற மாதிரியோ அல்லது பால் காய்ச்சுற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. சந்திராஷ்டம நாட்களை தவிர்த்துட்டு மற்ற நாட்களில் நீங்கள் செய்யுங்க. சந்திராஷ்டம நாள் அப்படிங்கிறது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதனால தான் அந்த சந்திராஷ்டம நாட்களில் அது வந்து செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு சுக்கிர பகவானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். அதனால் சுக்கிர பகவானால் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனையுமே சரியாகும். உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வருவீங்க. அதனால் நீங்கள் மறக்காமல் வாரத்தில் ஒரு முறையாவது சுக்கிர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. அதே மாதிரி சுக்கிர பகவானுக்கு பிடித்த பிரசாதத்தை நெய்வேத்தியமாக செய்துடுவாங்க. Thank you.